சில நேரத்தில் நம்ம மனசு ஒரு புயல்ல மாட்டிக்கிட்ட கப்பல் மாதிரி தள்ளாடி கொண்டே இருக்கும். என்ன பண்ணுறது, எதை நம்புறதுன்னு தெரியாமல் எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு சந்தேகம் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட நம்ம மனசோட குழப்பத்தை நீக்கிற ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜென் குரு இருந்தார். ஒரு நாள் அவரோட மாணவன் ஒருத்தன் வந்து, குருவே, என்னோட மனசு நிம்மதியாக இல்லை, என்ன செஞ்சாலும் என்னோட மனசில் சந்தேகம் தொடர்ந்து கொண்டே இருக்குது, நான் சரியான பாதையில் தான் போகிறேனா அப்படின்னு எனக்கு தெரியலை, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். குரு அமைதி அவனை பார்த்தாரு. கொஞ்ச நேரம் கழித்து அவன்கிட்ட ஒரு கை விளக்கை கொடுத்தாரு. இந்த விளக்கை கொண்டு ஆத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த பாறை மேலே ஏறு அப்படின்னு சொன்னார். அந்த மாணவனும் குழப்பத்தோட விளக்கை வாங்கி கொண்டு படகுல ஏற போனான். ஆனால் அவனால் படகை நகர்த்தவே முடியலை. அதே நேரத்தில் ஒரு பெரிய காற்று வீசுச்சு. படகு பல முறை ஆடிக்கொண்டே இருந்துச்சு. மாணவன் பயந்து போய், குருவே, என்னால் முடியாது, காற்று ரொம்ப பலமாக அடிக்குது, படகு ஆடுது, நான் விழுந்துருவேணும்னு பயமாக இருக்கு அப்படின்னு கத்தினான். குரு கரையில் இருந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? விளக்க பற்ற வச்சு பாறைக்கு போகணும் அப்படின்னு தானே சொன்னேன். புயல் அடிக்கிறத பற்றியோ படகு ஆடுறத பற்றியோ நான் எதுவுமே சொல்லலையே, நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற அப்படின்னு கேட்டார். மாணவன் அப்படியே அமைதியாகி போனான். குருவோட வார்த்தையில் இருந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டான். அவன் அந்த விளக்கை பற்ற வச்சு அந்த வெளிச்சத்தை மட்டும் கவனமாக பார்த்தான். மற்ற எல்லா சத்தத்தையும் படகு ஆடுறதையும் கண்டுக்காம தன்னோட இலக்கை மட்டும் மனசில் வச்சு அமைதியாக படகை ஓட்டினான். கொஞ்ச நேரத்தில் அவன் அந்த பாறையை வெற்றிகரமாக அடைஞ்சான். அவன் கரைக்கு வந்ததும் குரு அவன்கிட்ட, பயந்தான் நம்மளோட பெரிய சந்தேகம். நம்ம மனசு பயத்தில் இருக்கும்போது பலவீனமாக உணருவோம். புயல் வரும்போது படகு ஆடும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் படகை ஓட்டுறது உன்னோட கையில் தான் இருக்குது. உன்னோட இலக்கை மட்டும் நீ பார்த்தா பயம் உன்னை தடுக்காது. சந்தேகம் அப்படிங்கிறது மனசோட கற்பனைகள் தான். நீ செயல்பட ஆரம்பிச்சா அதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொன்னார். இந்த கதை நமக்கு சொல்கிறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் ஒரு சந்தேகம் வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த சந்தேகங்களை மட்டுமே நாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம பயணத்தை நாம் தொடங்கவே மாட்டோம். உங்களுடைய இலக்கை மட்டும் குறி வச்சு அதை அடைய என்ன செய்யணுமோ அதை மட்டும் யோசிங்க. உங்கள் மனசோட குழப்பங்களை ஓரமாக வச்சுட்டு உங்கள் பயணத்தை தொடங்குங்க. உங்கள் நம்பிக்கைங்கிற வெளிச்சம் அந்த சந்தேக இருளை கண்டிப்பாக விரட்டிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.